பரமகுருவே உன் பாதம் தனை பணிந்தேன். பரிவுடன் எம்மை காக்கவா ஸ்ரீ சந்திரசேகரா பரமகுருவே உன் பாதம் தனை பணிந்தேன். பரிவுடன் எம்மை காக்கவா ஸ்ரீ சந்திரசேகரா பரமகுருவே உன் பாதம் தனை பணிந்தேன். பாபங்களை போக்க பாரினில் அவதரித்தாய். பாபங்களை போக்க பாரினில் அவதரித்தாய். பக்தியுடன் பாடும் பக்தர்களை காத்திடு. பக்தியுடன் பாடும் பக்தர்களை காத்திடு. பரமகுருவே உன் பாதம் தனை பணிந்தே. பரிவுடன் எம்மை காக்கவா ஸ்ரீ சந்திரசேகரா பரமகுருவே உன் பாதம் தனை பணிந்தே. ஏ ஆதிசங்கரர் அவதாரமாய் வந்து, ஆதிசங்கரர் அவதாரமாய் வந்து அகில உலகினிக்கும் அருள் செய்தாய். அகில உலகினிக்கும் அருள் செய்தாய். அஞ்ஞான இருளை போக்கவே, அஞ்ஞான இருளை போக்கவே அருள் பீடமமர்ந்து ஆசிகள் வழங்கிடும். அருள் பீடமமர்ந்து ஆசிகள் வழங்கிடும் பரமகுருவே உன் பாதம் தனை பணிந்தேன். பரிவுடன் எம்மை காக்கவா ஸ்ரீ சந்திரசேகரா பரமகுருவே. ஏ.